என்னுடைய நன்றியும் வணக்கமும் என்னுடைய உறவுகளே ஒரு நாள் ஃபோன் வந்து நான் தான் டேரக்டரு பால வித்யநாதன் உங்களால் கேள்விப்பட்டதே இல்லைங்க அவருக்கே ஷாக்காக போயிட்டேன் இல்லை சார் நான் டேரக்டர் தான் இருந்தார் என்ன விஷயம் இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணும்னாரு நான் யூடியூப்பில் பேசிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படினா தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன் அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா இந்த டைலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவாங்க அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிருக்கு அசோசியேட் டைரக்டர் வந்து டைலாக் சொல்லிவிட்டு வரல அவருக்கு வேலையெல்லாம் எல்லாம் போயிடும் அந்த டைலாக் என்ன அவர் என்ன எழுதியிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்பவே சென்சார் கட்டு வரும்னு எனக்கு தெரியும் நான் அவர் சொல்லலை ஏன்னா எல்லா நடந்த விஷயங்களே அவர் இருந்தார் அதனால இது இந்த மந்திரி பதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்லை அவர் போஸ்டர்ல மிகப்பெரிய பொய்ய சொல்லியிருக்காரு யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பற்றி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தாரு முழுக்க முழுக்க அரசியல் பேசுகிற படம் ஏன் அப்படி ஒரு கருத்து எனக்கு ஏன் நாங்கள் அரசியல் பேசணும்னு போடுங்களேன் எதுக்குன்னா நீங்க அவ்வளவு துணிச்சுகளா நாட்டில் உள்ள நடப்புகள் ஆளு கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்த மாநில அரசா இருந்தால் மத்திய அரசாங்க ஆகிறீங்க நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் பேசி விட்டுது நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்றீங்க இதுல எனக்கு முன்னால ஒருத்தர் இதுல என்னை பத்தி நீங்க பேசவே இல்லைன்னா நான் நீங்க அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜீவாவை பத்தி சொந்தக்காரர் சொந்தக்காரர்கள்

திமுக தேவையில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்னது அப்ப எப்படி என்ன சொல்லலாம் நான் ஆதாரத்தோடு பேசுறேன் எனக்கு ஒரு விஷயம் இல்லைங்க இப்ப வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டுல பார்த்தா ஐம்பது ஐம்பது பைசா தான் ஆனா அதே வெளிநாட்டுல உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பின்ற சீக ஜாஸ்தி

பேசிக்கிட்டு எனக்கு வேற வேறும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எப்போவுமே இன்னைக்கு ஏன் கடைசியாக பேசி வச்சாங்கிறது கூட நான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களே அவங்க கட்சி பேர் உரிமை கட்சி அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் இருக்குது அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்போ எனக்கு என்னை பற்றி என்னுடைய நண்பர்களுக்கு தெரியும் என்னை பற்றி கேள்வி கேட்டே என்னை பெரியவன் சகிக்கிறாங்க நான் இல்லாத பொழுது சொல்லி இருக்கும் பொழுது அந்த இடத்தை சிரிச்சிட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கழிக்கிறாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தமிழ் வைக்கிறாங்க அது ஏன் தப்பு இல்லை தயவுசெய்து நீங்கள் என்னுடைய பதிவில் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார் அவர் தவறான தகவல் சொன்னார் சமீபத்தில் அஞ்சு பதிவில் நான் பேசியிருக்கேன் கள்ளை சாராய சாவுக்குன்னு தம்மையிலே வந்திருக்கு சாராயம் காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்கில பொடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கல நான் செய்வேன் அவரே நான் தப்பா பேசுறது மட்டும் பார்க்கறவங்க தெரியல எப்படி அவர் சொல்லலாம் நான் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் கருவங்கிற சேனல்ல போய் பாருங்க எல்லாம் உள்ளாக்கு மேல போயிரு சாயங்கால் இன்னைக்கு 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 அரசியல் பேசுறது நான் அரசியல் பேசுவேன் இன்னைக்கு ஏன் கல் கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மது ஆலைகளையும் வச்சிருக்கிறது ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி அவங்க வந்து விடுவாங்க யாரும் வஞ்சவங்க வருவீங்களா அப்படின்னா அது அரசியல் ஆகும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான் தான் அரசியல் அரசியல்களுடைய சேனல்ல நாலு பதிவு போட்டுங்க நாலும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டுமல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சுக்கிறேன் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்க அதே மாதிரி யூடியூபில் அதிகமா யாருக்கு இருக்காங்க தெரியுமா ஒரு ரகசியம் சீமானுக்குதான் அதிகமா இருக்காரு சீமானுக்குத்தான் சீமான பத்தி பேசினா தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஏறுது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாம கட்சி சீமான பத்தி பேசினா அவரு பேசினா ஏன்னா பார்க்கறவங்களுடைய டேஸ்டே வேற பார்க்கறமைய டேஸ்ட்டுக்கு நாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் சிலரை போக வேண்டியது இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பாக நினச்சிக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு அவ்வளோவே நீ தப்பாக நினச்சிக்கிறாரு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேசிக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா ஜீவாரு ஆசையே தரமாட்டேங்க இங்கே நடிச்சா அப்படின்ட்டு யாரை சொல்றாரு எனக்கு தெரியல விளக்கு இது விளக்கு பால வைத்திரியான்னு சொல்லணும் அவரு ஜீவானந்த என்ன சொல்றாரு விழுந்து கரெக்டா ஷூட்டிங் பண்ணி எல்லாருக்கும் பைசா தான் தான் நடிச்சார் இன்னும் எனக்கு கொடுத்தார் பேசுறதுக்கு கரெக்டா கொடுத்தாரு எந்த சந்தையும் நான் ஜீவா மயில பேச மாட்டோம் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது ஹீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறாரு உண்மையா இல்லையா என்கிட்ட கதையே சொல்லல என்ன தொலைக்காட்சி வச்சு புட்டு அதையும் பிடிக்கிட்டாரையா அதுமையா பேசுகிறேன் இந்த விழாவில் மிகச்சிற நாதத்தை அதாவது நீங்கள் வந்து ஔவையார மாதிரி இல்லாட்டி தொல்காப்பியன் மாதிரி எழுதிட்டீங்க நான் ஒரே சொல்லிட்டேன் இதுக்கு வேரக்டர் பயில சொல்லுவாரு நீங்கள் அது மட்டும் இல்லை நானும் மற்ற சில விஷயங்கள பார்ப்பேன்னு பேசுகிறேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய கார் தான் அந்த அரசியல்வாதி கேரக்டர்ல நடிச்சது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லயும் ஒரு எடுத்து விடாம பார்ப்பேன் கமா போட்டா கமலை போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப சிட்டான ஒரு டேரக்டர் பார்த்தேன் என்னைய பொருள் எழுத்து கூட மாட்டாரு சாவடி உண்மை அதாவது இந்த அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லவே இல்லை உண்மை ஏன்னா இப்போ

அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லயே நிறைய சீன் டேரக்டர்ஸ் பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அவர் தான் என்கிட்ட சொன்னார் அவர் தான் பாவம் வயசான தெரிஞ்சது அவரும் சொன்னார் சார் டேரக்டர் என்ன சொன்னார அதை கேட்டிருந்தேன் சுத்தம் அப்படின்னு அதே மாதிரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணன் இப்படி தானே இப்படி தானே ரைட் ஓகே ஏன்னா நல்ல மேனேஜர் மட்டும் பழைய ஆழ ஒருத்தர் வச்சுருந்தாரு ஆனால் அந்த படத்தில் நான் ஷூட்டிங் போது பார்த்தீங்கன்னா தவிர வேற யாருமே தெரிஞ்சமும் கிடையாது ஹீரோயினு இன்னும் பார்த்ததே இல்லை அதுக்கப்புறம் சாப்பிட்டு விட்டுருக்கும்போது பார்த்தாங்க ஏதோ ஏதோ எதோ இருந்தாங்க ஜீவா ஒருத்தர் எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் கும்பு முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வருஷம் அதாவது இன்றைக்கு லொல்லி சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போகிறாரோ அந்த இடத்துக்கு வந்து ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியே பேசுவார் ரஜினி மாதிரியே அடிப்பார் ஆனால் அந்த லோனுசபா இதில் பண்ணுங்கன்னு சரி அதுக்கப்புறம் இதில் பண்ணுங்கன்னு சரி நான் அவரோட பேணி செய்யிறேன் நல்ல ஒரு அதாவது இங்க எப்போவோ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துக்கிட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்ந்தோம்